Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் பார்ட் 5 வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 4 பார்ட் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Telegram Channel ஓட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் 7th ஸ்டாண்டர்டில் பெண்கள் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கு. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஒரு 4-5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லேடிஸ் தான் போயிருப்பாங்க. அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பிரதம மந்திரியா எந்த பெண்மணி வந்து இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரிமாவோ பண்டாரநாயக் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இலங்கையை சேர்ந்தவங்க. விண்வெளிக்கு முதல் முதல்ல போன பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலண்டினா தெரஸ்கோவா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்தவங்க. எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்டவர் முதல் முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் பெண்மணி ஜன்கோ தபே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஜப்பானை சேர்ந்தவங்க. நான்காவது கேள்வி, ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவங்க முதல் முதல்ல தங்கம் வாங்கிய பெண்மணி யார் அப்படின்னா சார்லோட் கூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. ஐந்தாவது கேள்வி, பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார்? பெண்கள் பள்ளியோட முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆறாவது கேள்வி, ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இவர்கள் இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கிய ஆண்டு என்ன? ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இவர்கள் இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கிய ஆண்டு என்ன? 1848. ஏழாவது கேள்வி, 1916 முதல் பெண்கள் பல்கலைக்கழகம் 5 மாணவிகளுடன் புனேவில் SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார்? 1916 முதல் மகளிர் பல்கலைக்கழகம் 5 மாணவிகளுடன் புனேவில் SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர்ஷி கார்வே. அதாவது மகளிர் பல்கலைக்கழகம் 5 மாணவிகளோட தொடங்கியிருக்காங்க. எங்க அப்படின்னா புனேல. அந்த பல்கலைக்கழகத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SNDT அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வருடம் அப்படின்னா 1916. இது தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர்ஷி கார்வே. எட்டாவது கேள்வி, மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார்? மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். ஒன்பதாவது கேள்வி, மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் யார்? மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் சுஷ்மா சுவராஜ். பத்தாவது கேள்வி, மாநிலத்தின் இளம் வயது பெண் அமைச்சர் யார்? மாநிலத்தோட இளம் வயது பெண் அமைச்சரா இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஷ்மா சுவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஹரியானாவை சேர்ந்தவங்க. அந்த அமைச்சரவையில் இவங்களுக்கு 25 வயது தான். அதனாலதான் இவங்களை இளம் வயது பெண் அமைச்சர் அப்படின்னு சொல்றோம். 11வது கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. 12வது கேள்வி, 1953 ஐக்கிய நாடுகளின் பொது சபையின் முதல் பெண் தலைவர் யார்? 1953 ஐக்கிய நாடுகளின் பொது சபையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட்.
13வது கேள்வி, இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி, வருடம் 1966. 14வது கேள்வி, முதல் பெண் காவல்துறை உயரதிகாரி யார்? முதல் பெண் காவல்துறை உயரதிகாரி கிரண்பேடி, வருடம் 1972. 15வது கேள்வி, அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா, வருடம் 1979. 16வது கேள்வி, எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் யார்? எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரிபால், வருடம் 1984. 17வது கேள்வி, புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் யார்? புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய், வருடம் 1997. 18வது கேள்வி, முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பட்டேல், வருடம் 2007. 19வது கேள்வி, மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் யார்? மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார், வருடம் 2009. 20வது கேள்வி, உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார்? உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா சாஹிப் ஃபாத்திமா பீவி. 21வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். 22வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. 23வது கேள்வி, முதல் பெண் காவல்துறை இயக்குனர் யார்? முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. 24வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். 25வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். 26வது கேள்வி, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் யார்? பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் காந்தியடிகள். 27வது கேள்வி, நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்க செல்லும் மகள்களின் கனவுகளில் உள்ளது என ஐநா பொது சபையில் உரையாற்றும் போது கூறியவர் யார்? நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்க செல்லும் மகள்களின் கனவுகளில் உள்ளது என ஐநா பொது சபையில் உரையாற்றும் போது கூறியவர் பராக் ஒபாமா. 28வது கேள்வி, பாலின சமத்துவமின்மை இல்லாதது. பாலின சமத்துவமின்மை அல்லாதது HIV இல்லைன்னா எய்ட்ஸ் பரவுறதை நம்ம இது மாதிரி சொல்லுவோம். 29வது கேள்வி, பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம், அது தொடர்பான பிரச்சனை தான் பாலின சமத்துவம் அப்படின்றது. கடைசி கொஸ்டினா நம்ம பொறுத்துக்கு வந்து பார்க்க போறோம். இதுல சிரிமாவோ பண்டாரநாயக் அப்படின்றவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா இலங்கை. வாலண்டினா தெரஷ்கோவான்றவங்க சோவியத் ஒன்றியம். ஜன்கோ தபேன்றவங்க ஜப்பானை சேர்ந்தவங்க. சார்லட் கூப்பர் அப்படின்றவங்க இங்கிலாந்தை சேர்ந்தவங்க.